ஆண்டவர் இயேசுக்குள் மிகவும் பிரியமான மறைக்கல்வி ஒருங்கிணைப்பாளர் தந்தை கிரகரி ராஜன் அவர்களே, நம்முடைய மறை மாவட்டத்தில் பல்வேறு பள்ளிகளில் பணியாற்றுகின்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, ஆசிரியர்களே, மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, உங்கள் எல்லாரையும் அந்த கோயிலில் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆயிரம் முதல்ல பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? பார்க்கலையா? பார்த்துருக்குறீங்க. சரி, இந்த நவீன உலகத்தில் நிறைய பேர் டிவி பார்க்குறாங்க, தொலைக்காட்சி இல்லையா? அதே போல் நிறைய மொபைல், கைபேசி, அலைபேசி பயன்படுத்துகிறாங்க. அவற்றின் வழியாக ஏதேதோ கற்றுக்கொள்கிறோம். ஆனால் வந்து எல்லாவற்றை விட முக்கியமானது நம் ஆண்டவர் இயேசுவை பற்றி நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. நம்முடைய தந்தை சகாயராஜ் மறையுரையில் சொன்னார், ஜீசர் தான் ஜீசஸ் தான் சூப்பர். என்ன சொன்னார்? சூப்பர் பவர் யாரு? சூப்பர் பவர் யாரு? ஜீசஸ் பவர் தான் சூப்பர் பவர். எல்லாரும் திருப்பி ஒரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். Jesus super power, super power, Jesus power. ஆமாம். இது இல்லாமல் சில வீட்டில் என்ன செய்கிறாங்கன்னா, பிள்ளைங்க அழுதா போய் மொபைலை கொடுத்து, பாரு இந்த நடிகர் மாதிரி டான்ஸ் ஆடு, இந்த நடிகர் மாதிரி டான்ஸ் ஆடு, இந்த கிரிக்கெட் வீரர் மாதிரி நீ இரு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்க எல்லாத்துக்கும் மாதிரி யாரு? ஜீசஸ். அப்புறம் மாதா, அப்புறம் மற்ற புனிதர்கள். அவங்கள விட்டுட்டு நீங்களாம் வளரும்போது இந்த அரசியல்வாதி பின்னாடி அல்லது நடிகர் நடிகை பின்னாடி ஒரு விளையாட்டு வீரர் பின்னாடி நீங்கள் போகவே கூடாது. நல்லா விளையாடுறாங்களா, கை தட்டுறாங்க, அவ்வளோதான். அவன் படத்தை போட்டுக்கிட்டு அந்த நடிகை பின்னாடி நான் இவனுடைய ஃபேனு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. சேலம் மறை மாவட்ட பிள்ளைகள் அப்படி சொல்லவே கூடாது. புரியுதா? அவங்கெல்லாம் காசுக்காக அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க.
நிறைய பேருடைய வாழ்க்கையே ரொம்ப மோசமான வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது என்னுடைய பாசமான குழந்தைகளே, நீங்கள் எல்லாரும் நல்ல மனிதர்களை பார்க்க வேண்டும். நம்ம ஸ்கூல்லெல்லாம் நல்ல மனிதர்கள் சில பேர் ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? அன்னை தெரேசா ஃபோட்டோ இருக்குது, மகாத்மா காந்தி ஃபோட்டோ இருக்குது, அப்துல் கலாம் ஃபோட்டோ இருக்குது. இப்படி நல்லவர்களை பின்பற்றாமல் கண்ட கண்டவங்களாம் பின்பற்றி அவங்க பின்னாடி போகலாமா? அப்புறம் அவன் வந்து கல்யாணத்தில் மனைவியை விட்டுட்டு இன்னொரு மனைவி வச்சுருந்தா, ஓ இது சரிதான் போல இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. மறைக்கல்வியில் கற்றுக் கொடுப்பாங்க, எது நல்ல குடும்பம், பெற்றோருக்கு பணிந்து நடக்கிற குடும்பம், பெற்றோரை மதிக்கிற குடும்பம், நல்ல குடும்பமாக உருவாகும். புரியுதா? ஞாபகம் இருக்குதா? சரி. ரெண்டாவது, அன்பார்ந்த குழந்தைகளே, நீங்கள் எல்லாரும் மனசில் வச்சுக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டால், நம்ம வந்து இன்னைக்கு வந்து சனிக்கிழமையாக இருந்தாலும் லீவு நாளாக இருந்தாலும் எல்லாரும் வந்திருக்கோம். அதுவும் இந்த குழந்தை இயேசு பேராலயத்துக்கு வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கிறோம்? ஆண்டவருடைய உதவி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. மறை கல்வி கற்றுக்க போகிறோம். ஆண்டு முழுசும் நல்லா கற்றுக்கணும், கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்ட மாதிரி வாழ வேணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. இது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு முழுவதுக்குமான மறைக்கல்விக்காக வேண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுவதுக்கும் தேவையான அத்தனை ஆசீர்வாதமா உங்களுக்கு யார் கொடுப்பாரு? கடவுள் தான் கொடுப்பார். அதனால முதல்ல எனக்கு இன்னைக்கு நீங்க எல்லாம் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? ஆயரிடம் வாக்களிக்கணும். என்ன சொல்லணும்? நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஜெபம்னா என்ன? ஜெபம் என்றால் கடவுளோடு பேசுவது, கடவுள் பேசுவதை கேட்பது. சொல்லுங்க பார்க்கலாம். கடவுளோடு பேசுவது, கடவுள் பேசுவதை கேட்பது, கடவுள் பேசுவதை கேட்பது, அதுதான் ஜெபம். இப்போ ஒவ்வொரு நாளும் அசம்பிளியில பிரேயர் இருக்கு. நம்ம ஸ்கூல்ல பிரேயர் இருக்கா இல்லையா? அது ஒரு ஜெபம். சில பிள்ளைங்களுக்கு அது ஒண்ணுதான் ஜெபமா இருக்குது. காலையில எழுந்த உடனே ஜெபிக்கணும், ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஜெபிக்கணும்.
இந்த அசம்பிளி ஜெபம் மட்டும் போதாது, ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பேன். இன்னைக்கு எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், இன்றையிலிருந்து சொல்லுங்க, இன்றையிலிருந்து ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிப்பேன். திருப்பி சொல்லுங்க, இன்றையிலிருந்து ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிப்பேன். எழுந்த உடனே ஆண்டவரே இந்த நாள் நலமாக அமையணும், எங்கள் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், எந்த ஆபத்தும் வரக்கூடாது, என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். மறக்கவே மறக்காதீங்க. ஒருவேளை அப்பா அம்மா ஜெபிக்காவிட்ட கூட கவலைப்படாத, அவங்களுக்கு நீ ஜெபித்து நல்ல பாடம் புகட்டணும். நிறைய பேர் சின்ன பிள்ளைங்களிருந்து கத்துக்கிறாங்க, அவர்கள் ஜெபிக்கிறீங்க. இதான் எனக்கு முதல்ல இன்றைக்கு நான் கேட்கிறேன். ரெண்டாவது, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பிள்ளைங்கெல்லாம் இந்த பூச ஜெபத்தை போன வருஷம் சொன்னதை விட அழகா சொன்னீங்க. இங்கே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க, அது போல் கையில் பேப்பர் வச்சிருந்து சொன்னீங்க, நல்லா படிச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரெண்டாவது செய்ய வேண்டியது, எல்லார் வீட்லேயும் பைபிள் இருக்கும். பைபிள் தமிழில் இருக்குதா, இங்கிலீஷில் கூட இருக்கும் சில பேர் வீட்டில், நிறைய பேர் வீட்டில் தமிழில் இருக்கும். இப்போ தமிழ் படிக்க நேரம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்க நல்லா படிக்க முடியாது. ஆனால் படிக்க தெரிந்த பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு ரெண்டாவது சொல்ல வேண்டியது, ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது விவிலியத்தை நான் வாசிப்பேன். சொல்லுங்க பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது விவிலியத்தை நான் வாசிப்பேன். இது ரெண்டாவது வேண்டுகோள் ஆயரிடமிருந்து. மற்றவங்க படிக்க மாட்டாங்க. நான் சில வீட்டுக்கு மந்திரிக்கு போனால், வீடு மந்திரிக்கு போனால், சில ஊருங்களில் சாமியாராக இருக்கும்போது பைபிள் எடுங்கன்னா எடுத்து தூசி தட்டுவாங்க. அவனா ஒவ்வொரு நாளும் அதை எடுத்தாங்களா, அவங்க படித்தாங்களா? அதில் தான் வந்து எல்லாம் இந்த ரேஷன் கார்டு, என்னென்னோ கார்டு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. படிப்பீங்களா இன்னையிலேருந்து? சொல்ல மாட்டீங்களா பதில்? படிப்பீங்களா படிக்க மாட்டீங்களா? பைபிள் ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது வாசிக்கும். அப்பதான் நம்ம வந்து சேலம் மறை மாவட்ட கத்தோலிக்க குழந்தைகள். ஆயர் சொன்னார் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி மறக்கவே கூடாது. மறப்பீங்களா? பதில் சொல்லவே மாட்டீங்க சில பேரு. மறக்க மாட்டோம். இந்த பையனுங்க பக்கத்துல இருந்து சத்தம் வரல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் விவிலியம் வாசிப்பீர்களா?
வாசிப்போம். ஒரு பக்கமாவது வாசிப்போம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை வாசிப்போம். மூணாவது, ஞாயிறு திருப்பலிக்கு யாருமே தவறக்கூடாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், வார நாள்ல ஒரு வேளை முடியாது, சாயந்தரம் மாலையில பூசை இருந்தா ஒரு வேளை முடியும், வார நாட்கள்ல. ஒருபோதும் ஒரு கிறிஸ்தவன் என்றால் ஒரு முக்கியமான அடையாளம் ஞாயிறு பூசைக்கு தவறக்கூடாது. இன்றைக்கு இது நாள் வரை ஞாயிறு பூசைக்கு தவறாம போறவங்கெல்லாம் கை தூக்குங்க. போனவங்கெல்லாம் உண்மைதான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. பாருங்க, ஞாயிறு பூசைக்கு தவறாமல் போறவர்கள் ஞாயிற்று எந்த நாள், வெரி குட். பாருங்க, நம்ம வந்து மறை மாவட்டத்தில் பார்க்கணும், ஏறக்குறைய நாலில் ஒரு பங்கு ஞாயிறு பூசைக்கு போறாங்கன்னு தெரியுது. நீ சொல்லாத எங்க அப்பா அம்மா கூப்பிடலன்னு சொல்லாத. எப்படி பிடிவாதமா எனக்கு இந்த ட்ரெஸ் வாங்கி கொடு, இந்த ஷூ வாங்கி கொடு, ஆ அதை வாங்கி கொடு, இது வாங்கி கொடு, கேட்குறீங்களா கேட்கலையா? கேட்குறீங்களா கேட்கலையா? கேட்குறீங்க. அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்களை கெஞ்சி கேட்குறேன் நான். இனிமே யாருமே ஞாயிறு பூசைக்கு தவறக்கூடாது. அப்பா அம்மாவை கட்டாயப்படுத்து, முதல் நாளே சொல்லு. முதல் பூசைக்கு போக முடியாது. சில ஊர்ல ரெண்டாவது பூசை இருக்கு. ஒருவேளை உங்க பங்கு கோயில்ல பூசை முடிஞ்சிருக்கும். நம்ம சேலத்துல எத்தனையோ கோயில் இருக்கு. பங்கு கோயிலுக்கு போகணும், நல்லது. அப்படி முடியலன்னா தப்பி தவறி வேற கோயில்ல பூசை இருந்தா போகணும். இங்க பிள்ளைங்க உக்காந்துருக்கிறாங்க, பார்க்குறேன். சில பிள்ளைங்க பூசை உதவி செய்யறாங்க, டெய்லி வந்துடுறாங்க. அந்த பிள்ளைங்க கூட இருக்குது இங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில பிள்ளைங்களுக்கு ஞாயிறு பூசை கூட வர நேரம் இல்லை. சரி, மூன்றாவது வாக்குறுதி, நான் ஒருபோதும் தவறாமல் ஞாயிறு திருப்பலியில் பங்கெடுப்பேன். நான் சொல்லுங்க, நான் ஒருபோதும் தவறாமல் ஞாயிறு திருப்பலியில் பங்கெடுப்பேன். உங்க அப்பா அம்மா வரமாட்டாங்க சில சில வீடுகள்ல, எல்லாரும் இல்லை, சில வீடுகள்ல. ஒரு அம்மாவை கேட்குறேன், எங்கம்மா உன் பிள்ளை இல்லையா, அது என்ன தூங்குதுன்னு சொல்றாங்க. அம்மா மட்டும் கோயிலுக்கு வராங்க, சில பேர் வந்து தூங்குறாங்க.
அப்படி தூங்கலாமா? கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாம படிப்பு ஏறுமா? ஏறாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு தான் படிக்க முடியும், நல்ல வேலைக்கு வர முடியும், அதை விட முக்கியமா மகிழ்ச்சியா இருக்க முடியும். இது மூணையும் முக்கியமா நீங்க வந்து செய்யணும். புரியுதா? ஒவ்வொரு நாளும் என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பேன், ஒவ்வொரு நாளும் விவிலியம் வாசிப்பேன், ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு திருப்பலிக்கு தவறாமல் போவேன். செய்வீங்களா? செய்ய மாட்டீங்களா? ஆ சரி. அப்படி நீங்கள் எல்லாரும் இருக்க வேண்டும். அதுதான். அப்படி இருந்தா மற்றதெல்லாம் சாமி கொடுப்பார். சாமி சொல்லியிருக்கார், கடவுளுடைய அரசை முதலில் தேடுங்கள், மீதி எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். மறைக்கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஏன் சொல்ற? இன்னைக்கு தொடக்கத்திலே முன்னுரையில் அழகா வாசிச்சோம். மறைக்கல்வி இறை வார்த்தையின் எதிரொலி. கடவுளுடைய வார்த்தை கேட்டா நமக்கு வல்லமை கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அதனுடைய எதிரொலி தான் மறைக்கல்வி. அன்பார்ந்த ஆசிரியர்களே, மறைக்கல்வி ஆசிரியர்களே, உங்களுடைய பணியை நான் பாராட்டுகிறேன். உண்மையா தியாகம் பண்ணி நீங்கெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்கிறீர்கள். இல்லை எல்லா பிள்ளைங்களும் கவனிக்கல, ஒன்று ரெண்டு தான் ஒழுங்கா இருக்கு, மனம் தளர்ந்து விடாதீர்கள். அறுவடை நிச்சயம். உங்களால் ஒரே ஒரு பையன் ஒரே ஒரு பெண் மனம் மாறினால், நல்ல வழியிலே நடந்தால் அது முக்கியம். இந்த உலக கல்வியெல்லாம் உடலை தான் வளர்க்குது, மறை கல்வி தான் இதயத்தை வளர்க்கும். இந்த பிள்ளைகளுடைய இதயம் வளர பாடுபடுங்கள். நம்முடைய திருத்தந்தை சொல்றார், முதல்ல நீங்கள் இயேசுவை அனுபவித்திருக்க வேண்டும். என்கவுண்டர் ஜீசஸ். அந்த அனுபவத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். சமூக தொடர்பு சாதனங்களை பயன்படுத்த வேண்டும். கிரியேட்டிவா கற்றுக் கொடுக்கணும். பழைய காலத்திலே இல்லாம எல்லாவற்றையும் பாடல்கள் வழியாக, ஆடல்கள் வழியாக, படங்கள் வழியாக கிரியேட்டிவா, கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக, புதுமையாக, விந்தையாக நீங்கள் கற்றுக்கொண்டு பாடங்களை பதிய வைக்க வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாக கைமாறு கொடுப்பார்.
நான் சில சமயத்தில் பார்க்குறேன், சில ஆண்டவருக்காக முழு நேரம் அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், யார் சாமியாருங்க சிஸ்டருங்க, அவங்க கூட சில நேரத்தில் மறைக்கல்விக்கு முக்கியத்துவம் ஒரு சிலர் கொடுக்காமல் இருக்கலாம். என்ன பாடம் கற்றுக் கொடுக்க, அந்த பாடம் கற்றுக் கொடுக்குறேன், இந்த பாடம் கற்றுக் கொடுக்குறேன், இவ்வளோ சம்பளம் அவ்வளோ சம்பளம், மறைக்கல்வி கற்றுக் கொடுக்குறீங்களா இல்லைன்னு சொல்கிறாங்க சில பேர். வருத்தமாக இருக்கிறது. அன்பார்ந்த ஆசிரியர்களே, உங்கள் உழைப்பை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். மரியன்னையின் இடத்தில், அவருடைய அன்னை அன்னம்மாளின் இடத்தில், சாமுவேலின் இடத்தில், மோசேயின் இடத்தில், எல்லா இறைவாக்கினரிடத்தில், எல்லா நல்லாசிரியர்களிடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். I really appreciate you. I pray for you. மறைக்கல்வி நான் வந்து ஏழாவது படிக்கும்போது ப்ரைஸ் வாங்கினேன். இது எங்கள் அந்த ஸ்கூலில் மட்டும் இல்லை, மறைக்கல்வியில் ப்ரைஸு ஒரு அழகான லூர்து மாதா சொரூபம், இவ்வளோ பெருசு. அந்த புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் எல்லா பங்குலேயும் அந்த சமயத்தில் ஒரு எழுபது பங்கு இருந்திருக்கும். எல்லா பங்குலேயும் நான் வந்து ஏழாவதுல ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். நான் ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது, செவன்த்து படிக்கும்போது நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. பரிசு வாங்குவதற்காக இல்லை, வாழ்க்கையை நல்ல விதத்தில் அமைத்து கொள்வதற்காக நீங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். இயேசுவை அறிமுகப்படுத்த வேண்டும். இயேசு ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார்.